தமிழ்நாட்டு மக்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் படிக்கிறவங்க, குறிப்பா வந்து தமிழ் இலக்கணம் படிக்கிறவங்க பெரும்பாலும் கேட்கக்கூடிய ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, தன்வினைக்கும் செய்வினைக்கும் என்னதான் சார் வித்தியாசம்? நானும் நிறைய கமெண்ட் செக்ஷன்ல இந்த கேள்வியை பார்த்திருக்கேன். அதாவது வடிவில் ஒரு படத்துல நான் எதுக்கு தான் சரிப்பட்டு வர மாட்டேன்னு யாராவது சொல்லுங்கயான்னு கேட்பாங்களா, அதே மாதிரிதான் தன்வினைக்கும் செய்வினைக்கும் என்னதான் சார் வித்தியாசம், யாராவது சொல்லுங்கய்யா, மண்டையை பிச்சுக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் கேட்குறீங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த தன்வினை, பிறவினை, செய்வினை, செயற்பாட்டு வினை இந்த சம்மந்தப்பட்ட இலக்கணம் எழுதுறப்ப பவணந்தி முனிவரே கொஞ்சம் தூக்க கழுத்துல தான் இருந்திருப்பான்னு நினைக்கிறேன். என்ன சார் சொல்றீங்க அப்படின்னா பார்க்க பார்க்க உங்களுக்கு புரியும் பாருங்களேன். ஃபர்ஸ்ட் தன்வினை செய்வினைக்கு ஸ்ட்ரைட்டா வித்தியாசம் என்ன, வேறுபாடு என்னன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் தன்வினை, பிறவினை, செய்வினை, செயற்பாட்டு வினைனா ஃபர்ஸ்ட் என்னன்னு பார்த்துருவோம். பெரும்பாலும் தெரிஞ்சிருக்கும், நான் சொல்றேன் ரைட்டா. தன்வினைனா என்னன்னா, ஒரு எழுவாய் தானே ஒரு செயலை செய்வது தன்வினை ஆகும். ஒரு எழுவாய் தானே ஒரு செயலை செஞ்சா அது தன்வினை. அதே ஒரு எழுவாய் பிறரை வைத்து ஒரு செயலை செய்தால் அது வந்து பிறவினைன்னு சொல்லுவாங்க. எழுவாய்னா என்ன அப்படின்னா, ஒரு வாக்கியம் வந்து யாருக்கு பயன் பெறுதோ, அதாவது யாரை பற்றி அந்த வாக்கியம் பேசுதோ, எதை பத்தி பேசுதோ அதை தான் வந்து எழுவாய்னு சொல்லுவாங்க. சரியா? ஆங்கிலத்துல சப்ஜெக்ட்னு சொல்லுவாங்க. பெரும்பாலும் ஒரு சொற்றொடர்ல ஆரம்ப சொல் இருக்குல்ல, அதுதான் எழுவாயா இருக்கும். அதுமாதிரி முடிவு சொல் இருக்குல்ல, அந்த வினைமுற்று இருக்குல்ல, முடிவா இருக்கக்கூடிய சொல், அது பெரும்பாலும் பயனிலைன்னு சொல்லுவாங்க. ரைட்டா? அப்ப ஒரு சொற்றொடர்ல ஆரம்ப சொல் வந்து எழுவாய், முடிவு சொல் வந்து பயனிலைன்னு சொல்லுவாங்க. இந்த செயற்பட பொருள் ஒன்று இருக்கு, அதாவது ஒரு சொற்றொடரோட கருவி, அதாவது சொற்றொடர்ல கொஞ்சம் அழகுபடுத்துறதுக்காக செயற்பட பொருள் ஒன்று சேர்ப்பாங்க, அது வந்து நடுவுல இருக்கும். அப்போ ஒரு சொற்றொடர்ல எழுவாய் ஃபர்ஸ்ட்ல இருக்கும், பயனிலை லாஸ்ட்ல இருக்கும், செயற்பட பொருள் நடுவுல இருக்கும். இப்படிதான் ஒரு வாக்கியம் அல்லது ஒரு சொற்றொடர் அமையணும்னு வச்சுக்கோங்களேன். இந்த எழுவாய் வந்து பெரும்பாலும் பெயர் சொல்லா இருக்கும். ரைட்டா? ஒரு பெயர் சொல்லதான் எழுவாய்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு எழுவாய் தானே ஒரு செயலை செய்தால் அது தன்வினை, பிறரை வைத்து செய்தால் அது பிறவினை. இது எழுவாய் வந்து தானே செய்தல ஒரு செயலை, அந்த செயலுக்கான பயன் இருக்குல்ல, அது வந்து எழுவாய்க்கு வந்து சேரும் தன்வினையில. இது வந்து செயலுக்கான பயன் வந்து பிறரை போய் சேரும். இதான் ரொம்ப முக்கியமான வித்தியாசம். சரியா? தன்வினைக்கு பிறவினைக்கு இதுதான் ரொம்ப முக்கியமான வித்தியாசம். எழுவாய் தானே செய்வது, பிறரை வைத்து செய்வது வந்து ஓகே. ஆனா எழுவாய் செய்யக்கூடிய அந்த செயலுக்கான பயன் எழுவாய்க்கே வந்து சேரும் தன்வினையில. ஆனா அதோட பயன் வந்து பிறரை போய் சேரும் பிறவினையில. இதான் ரொம்ப முக்கியம். ரைட்டா? எடுத்துக்காட்டு பார்ப்போம். முருகன் திருந்தினான் அப்படின்னு இந்த வாக்கியத்தை பாருங்க. அதே மாதிரி ஒரு சொற்றொடர்ல செயற்படு பொருள் இல்லாம கூட ஒரு சொற்றொடர் அமையலாம். வெறும் எழுவாயும் பயனிலை வைத்து ஒரு சொற்றொடர் அமையலாம். ரைட்டா? முருகன் திருந்தினான் அப்படின்னா இதுல வந்து திருந்துறது யாருன்னா முருகனே. அப்ப எழுவாயே திருந்துது. அப்ப அதுக்கான பயன் யாரு வந்து சேரும்? முருகனுக்கு வந்து சேரும். அப்ப இது ஒரு தன்வினை வாக்கியம்னு அர்த்தம். பாடம் கற்றேன், பாடத்தை வந்து எழுவாயே கற்குது. சரியா? கற்றேன் அப்படிங்கிறது அதுக்கான பயன் எழுவாய்க்கு வந்து சேரும். இது ஒரு தன்வினை வாக்கியம். நான் நேற்று வந்தேன், நான் தான் வந்தேன். சரியா? பயன் எனக்கு தான், நான் தானே வந்தேன், நடந்தேன், நான் தான் நடந்தேன். இது ஒரு தன்வினை வாக்கியம். கவிதா பொம்மை செய்தால், கவிதா தானே பொம்மையை செஞ்சது, வேற யாரும் செய்யலையே, கவிதா தான் செய்தது. ரைட்டா? தன்வினை வாக்கியம். நண்பர் வீட்டில் விருந்து உண்டான், உண்டது அவன் தானே, எழுவாய் தான் உண்டது. சரியா? அப்ப அது ஒரு தன்வினை வாக்கியம். மன்னர் நாட்டை ஆண்டாள், நாட்டை ஆண்டது மன்னரே. சரியா? அது ஒரு தன்வினை வாக்கியம். கலையரசி பாடம் கற்றான், பாடம் கற்றால் பெண்பால்ல வரும். கலையரசி பாடம் கற்றால், இது ஒரு தன்வினை வாக்கியம். ஏன்னா பாடம் கற்றது கலையரசியே, எழுவாயே. கண்ணன் இலக்கணம் பயின்றான், பயின்றதை கண்ணனே. சோ கண்ணனே செய்யறது, பையனும் வந்து கண்ணனுக்கு வந்து சேருது. கவிதா நன்கு படித்தாள், படித்தது வந்து கவிதாவே, சோ எழுவாயே செய்யறது. பெரியவர் கடவுளை தொழுதார், பந்து உருண்டது, சீதா திருக்கோள் கற்றால், தாய் உணவு உண்டாள். எல்லா வாக்கியத்திலையும் நீங்க எடுத்துக்காட்ட போய் வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா எழுவாயே ஒரு செயலை செய்யும், செயலுக்கான பயன் எழுவாய்க்கு வந்து சேரும். இதே பிறவினை வாக்கியம்ல பாருங்களேன், பிறவினை வாக்கியம் ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம், ரொம்ப ரொம்ப ஈஸி, ரைட்டா? பிறவினை வாக்கியம்னா என்ன சொன்னேன்? பிறரை வைத்து செய்வது பிளஸ் பயன் வந்து பிறருக்கு போய் சேரும். இப்ப பாருங்க, அவன் திருத்தினான், அவன் திருந்தினான்னா பயன் அவனுக்கு வந்து சேரும், அது தன்வினையில வந்துடும். அவன் திருத்தினான்னா வேற யாரையோ திருத்துறான், அப்ப பயன் வந்து வேற யாருக்கோ போயிடும், எழுவாய்க்கு வராது. அப்ப இது ஒரு பிறவினை வாக்கியம். ராமன் பாடம் படிப்பித்தான், படித்தான்னா அவனுக்கு வரும், படிப்பித்தான்னா மற்றவங்களுக்கு போயிடும். கோதை நடனம் ஆட்டுவித்தாள், ஆசிரியர் பாடம் பயிற்றுவித்தார், கலையரசி பாடம் கற்பித்தாள், ரைட்டா? நண்பனை விருந்து உண்பித்தேன், கவிதா பொம்மை செய்வித்தாள், மாதவி நடனம் கற்பித்தாள், இன்னொருத்தவங்க தான் கற்பிருக்காங்க, பையனை வந்து இன்னொருத்தவங்களுக்கு போய் சேரும். குழந்தைக்கு தாய் உணவு ஊட்டினாள், முருகன் சிலப்பதிகாரத்தை படிப்பித்தான். ஸோ இது எல்லாமே வந்து பிறவினை வாக்கியம்னு அர்த்தம். பிறவினை வாக்கியத்தை ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாங்க. எப்படி அப்படின்னா விபி போன்ற விகுதிகளை கொண்டு முடியும். எடுத்துக்காட்டுக்கு படிப்பித்தான், கற்பித்தால், செய்வித்தால், வி பி அப்படின்னு முடியுது பாருங்க. கற்பித்தான், பயிற்றுவித்தார், ஆட்டுவித்தான், படிப்பித்தான், திருத்தினான் அப்படின்னு சொல்லிட்டு வி தி வி பி தி இந்த மாதிரி சொல்லக்கூடிய அந்த விகுதிகளை கொண்டு முடியும். எது? பிறவினை வாக்கியம், ரைட்டா? பார்த்தாலே நச்சுன்னு தெரியும், இது பிறவினை வாக்கியம் தான்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸாம்ல அடிச்சிடலாம். ஸோ இதான் வந்து தன்வினைக்கும் பிறவினைக்கும் வித்தியாசம். அப்படியே கையோட செய்வினைக்கும் செயற்பாட்டு வினைக்கும் என்ன வித்தியாசம்னு பார்த்துடலாம். செய்வினைனா ஏறத்தாழ தன்வினை மாதிரியே தான் இருக்கும், அதான் பிரச்சனையே. இப்ப பாருங்க, ஒரு வாக்கியம் எழுவாய் செயற்பட பொருள் பயனிலை என்ற வரிசையில் அமையும் வாக்கியத்தில் செயற்பட பொருளோட ஐ என்றும் இரண்டாம் வேற்றுமை உருபு சேர்ந்தும் சில சமயம் மறைந்தும் வரும். ஒரு சொற்றொடல எழுவாய் செயற்பட பொருள் பயனிலை இருக்கணும். எதுல? செய்வினையில. ஞாபகம் வச்சுங்க, செயற்பட பொருள் இல்லாம கூட செய்வினை வாக்கியம் உண்டு. நான் சொல்றது பெரும்பாலும் ஒரு சொற்றொடல எழுவாய் செயற்பட பொருள் பயனிலை இப்படிதான் பெரும்பாலும் இருக்கும்னு சொல்றேன். அதுலயும் செயற்பட பொருளோட ஐ வந்து வெளிப்படையாகவும் இருக்கும், ரெண்டாம் வேற்றுமை உருபுன்னு சொல்லக்கூடிய ஐ வந்து வெளிப்படையாகவும் வரும், மறைந்தும் வரும். இப்படிப்பட்ட ஒரு வாக்கியம் வந்துச்சுன்னா அது வந்து செய்வினை வாக்கியம்னு சொல்லுவாங்க. இப்ப பாருங்க, தச்சன் நாற்காலியை செய்தான். நாற்காலியை செஞ்சது யாரு? தச்சன், ரைட்டா? ஆனா நாற்காலியை ஐன்னு சொல்லிட்டு வெளிப்படையா வந்திருக்கா, அப்ப இது ஒரு செய்வினை வாக்கியம். அவன் மாலையை தொடுத்தால், மாலையை ஐ வெளிப்படையா வந்திருக்கு, செய்வினை வாக்கியம். ராதா பொம்மையை செய்தார், சோ செய்வினை வாக்கியம். கரிகாலன் கல்லணையை கட்டினார், செய்வினை வாக்கியம். மூவர் தேவாரத்தை ஏற்றினார். நான் பாடம் படித்தேன். இப்ப இங்க வந்து ஐ மறைந்து வந்திருக்கு, சரியா? நான் பாடம் படித்தேன், இது ஒரு செய்வினை வாக்கியம். ஏன்னா இது எழுவாய் செயற்பட பொருள் பயனிலை மூணுமே இருக்கு, செய்வினை வாக்கியம். கம்பர் கம்பராமாயணத்தை வெளிப்படையா வந்திருக்கு. நான் பாட்டு பாடினேன், இது ஒரு செய்வினை வாக்கியம், ஐ மறைந்து வந்திருக்கு. மக்கள் நாடகம் பார்த்தனர், பாரி கதவை திறந்தால், குமரன் கோவில் கட்டினார், தங்கை கதவை திறந்தால், இது எல்லாமே வந்து ஒண்ணு ஐ வெளிப்படையா வந்திருக்கு, மறைந்து வந்திருக்கு, செய்வினை வாக்கியத்துக்கு எடுத்துக்காட்டு பார்த்துட்டோம். இப்ப இதே செயற்பாட்டு வினை ரொம்ப ஈஸி. பிறவினையும் செயற்பாட்டு வினையும் பார்த்தாலே கண்டுபிடிச்சிடலாங்க, சரியா? பிறவினையும் செயற்பாட்டு வினையும். செயற்பாட்டு வினையை பொறுத்த வரைக்கும் ஒரு சொற்றொடர் எப்படி அமையும்னா, செயற்பட பொருள் ஆரம்பத்துல இருக்கும், பயனிலை லாஸ்ட்ல இருக்கும், எழுவாய் நடுவுல இருக்கும். சரியா? இது வந்து பெரும்பாலும் சொல்றேன். சில சமயத்துல எழுவாய் எப்பவும் போல ஆரம்பத்துல கூட இருக்கும். பெரும்பாலும் செயற்பட பொருள் ஆரம்பத்துல இருக்கும், எழுவாய் நடுவுல இருக்கும். எந்த வினையை பொறுத்த வரைக்கும், செயற்பாட்டு வினையை பொறுத்த வரைக்கும் சொல்லியிருப்பாங்க பாருங்க. செயற்பட பொருள் எழுவாய் பயனிலை என்ற வரிசையில் வாக்கியம் அமையும். எழுவாயோட ஆள் சேர்ந்து அமைக்கப்படும். அதாவது எழுவாயோட ஆள் சேர்ந்து ஒரு வாக்கியம் இருக்கும் என்று மூன்றாம் வேற்றுமை உருவம் பயனிலையோடு பட்டது பெற்றது என்ற சொற்கள் சேர்ந்து வரும். இது ஈஸியா கண்டுபிடிச்சலாம் பாருங்களேன். தஞ்சை சோழர்களால் புகழ் பெற்ற, இப்ப சோழர்கள்ங்கிறது எழுவாய். எழுவாய் எப்படி கண்டுபிடிக்கிறதுனா பெயர்ச்சொல் தாங்க எழுவாய். பெயர்ச்சொல்லா இருந்துச்சுன்னா அது எழுவாய். இப்ப பாருங்க, சோழர்கள் தானே பெயர்ச்சொல், அப்ப எழுவாய் நடுவுல வந்திருக்கு, எழுவாயோட ஆள் சேர்ந்திருக்கு. சோ இப்ப இது வந்து ஒரு செயற்பாட்டு வினை. பற்றது பெற்றது அப்படின்னு சொல்லிட்டு முடிஞ்சுது. அப்ப பயனிலையோட பட்டது பெற்றது முடியணும், எழுவாயோட ஆள் சேரணும். ரைட்டா? எழுவாயோட ஆள் சேர்றதுங்கிறது சேராம கூட போலாம். இங்க எப்படி ஐ வந்து மறைந்தும் வெளிப்படையா வரும் அது மாதிரி. ரைட்டா? பாடல் என்னால் பாடப்பட்டது, கதவு பாரியால் திறக்கப்பட்டது, கம்பராமாயணம் கம்பரால் இயற்றப்பட்டது, நாடகம் மக்களால் பார்க்கப்பட்டது, தேவாரம் மூவரால் இயற்றப்பட்டது, பொம்மை ராதாவால் இயற்றப்பட்டது, நாற்காலி தச்சனால் செய்யப்பட்டது, சட்டி உடைந்து போயிற்று. இப்ப இங்க வந்து ஆள்னு வரல பாருங்க, அதனால அந்த ஆள் வெளிப்படையாவும் வரலாம், வெளிப்படையாம வராம கூட போலாம். சரியா? மறைந்து வரலாம். அப்ப இங்க ஆள் வரல பாருங்க. ஆனா இங்க போயிற்று வருது, இங்க போனது இருக்கு, பட்டது இருக்கு. அப்ப பெரும்பாலும் பயனிலை இருக்குல்ல, பயனிலையை வைத்து நீங்க செயற்பாட்டு வினையை அழிச்சிடலாம் எக்ஸாம்ல. இப்ப எடுத்து இங்க பாருங்க, படு, பட்டது, ஆயிற்று, போயிற்று, போனது, உண்ணு, பெரு போன்ற வினைகளை கொண்டு முடியும். சரியா? உண்ணு, பெரு அப்படின்னு சொல்லிட்டு. ரைட்டா? இது வந்து எதை பொறுத்த வரைக்கும் சொல்றேன்? செயற்பாட்டு வினையை பொறுத்த வரைக்கும் சொல்றேன். ஸோ பட்டது, ஆயிற்று, போயிற்று, போனது, உண்டான், பெரு வினைகளை போன்ற வினைகளை கொண்டு முடிந்தால் அது வந்து செயற்பாட்டு வினைன்னு அர்த்தம். பெரும்பாலும் செய்வினையை செயற்பாட்டு வினையா மாத்திடலாம், செயற்பாட்டு வினையை செய்வினையா மாத்திடலாம். அது மாத்துற மாதிரி இருந்தாலே நீங்க ஈஸியாக கண்டுபிடிச்சலாம், இது செயற்பாட்டு வினைதாப்பா அப்படின்னு சொல்லிட்டு. சரியா? இப்ப வந்து கரிகாலன் கல்லணையை கட்டினான். சரியா? கரிகாலன் கல்லணையை கட்டினான். இப்ப செயற்பொருளோட ஐ வெளிப்படையா வந்திருக்கு, அதனால இது செய்வினை. இதே வாக்கியத்தை நான் செயற்பாட்டு வினையா மாத்தலாம். கல்லணை கரிகாலனால் கட்டப்பட்டது. அப்ப எழுவையோட ஆள் சேர்ந்து நடுவுல போட்டேன், இது ஒரு செயற்பாட்டு வினை. அப்ப செயற்பாட்டு வினைனாலே சிம்பிளா சொல்லணும் அப்படின்னா எழுவாயோட ஆள் சேர்ந்தும் மறைந்து வரும். ஆனா இறுதி எழுத்துல வினைமுற்றுல பட்டது, பது, உண்ணு, ஆயிற்று, போயிற்று இப்படி இருக்கும். ரைட்டா? பிறவினை வாக்கியமும் நான் சொல்லிட்டேன், வி, பி, வித்தான், பித்தான், உண்பித்தான் இந்த மாதிரி இருக்கும். ரைட்டா? தன்வினை, செய்வினை, இது ரெண்டு தான் இப்ப வந்து பிரச்சனையே. இது ரெண்டு தான் உங்களுக்கு வந்து என்ன சார் இது ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம் என்ன வித்தியாசம்னு சொல்லிட்டு எல்லாமே கேட்குறீங்க, அதையும் பார்த்துடலாம். ரைட்டா? இப்ப தன்வினையும் செய்வினை ஃபர்ஸ்ட் வாக்கியங்களை நிப்பாட்டுறேன், அதை வச்சு நம்ம புரிஞ்சுக்குவோம். தன்வினையை பாருங்க. முருகன் திருந்தினான், பாடம் கற்றேன், நான் நேற்று வந்தேன், நண்பர் வீட்டில் விருந்து உண்டான், கலையரசி பாடம் கற்றான் கற்றால், கண்ணன் இலக்கணம் பயின்றான் பயின்றான். சரியா? இங்க இன்னும் வந்துடும் ஆண்பால் வினை முற்று, கண்ணன் இலக்கணம் பயின்றான் அப்படின்ட்டு. இதுல பாருங்க, தச்சன் நாற்காலியை செய்தான், அவள் மாலையை தொடுத்தாள், ராத பொம்மையை செய்தாள், கரிகாலன் கல்லணையை கட்டினான், மூவர் தேவாரத்தை ஏற்றினார், கம்பர் கம்பராமாயணத்தை ஏற்றினார், மக்கள் நாடகம் பார்த்தனர், பாரி கதவை திறந்தான்.
இப்ப இந்த ரெண்டுக்கும் உள்ள ஒரு வித்தியாசத்தை உங்களால பார்க்க முடியும். இந்த வித்தியாசம் வந்து 99% வந்து இருக்கும். சரியா? நான் 100% சொல்ல வரல, 99% இருக்கும். அது என்ன சார் வித்தியாசம் அப்படின்னா, தன்வினை செய்வினை. ரைட்டா? தன்வினை வாக்கியத்துல நீங்க படிச்சு பார்த்ததுல ஒரு விஷயம் புரியும், செய்வினையும் படிச்சு பார்த்ததுல ஒரு விஷயம் புரியும். என்ன விஷயம் புரியும் அப்படின்னா, தன்வினை வாக்கியத்துல அதற்கான பயன் எழுவாய வந்து சேரும். அதான டெபினிஷன், அதான டெபினிஷன், ரைட். அது மாதிரியே தான் எல்லாமே இருக்கும். அதாவது தன்வினை வாக்கியத்துல எழுவாய் செய்யக்கூடிய செயலுக்கான பயன் வந்து எழுவாயை வந்து சேரும். இதே செய்வினை வாக்கியம் வந்து அதே எழுவாய் தான் அந்த வேலையை செய்யுது. சரியா? ஒரு செயல் மாதிரி செய்யும். அந்த பயன் வந்து மத்த நிறைய பேத்துக்கு போய் சேரும், நிறைய பேத்துக்கு போய் சேரும். ரைட்டா? இதை நல்லா கவனிச்சுங்க. இது வந்து நான் 99% சொல்றேன். தன்வினை வாக்கியம் செயலுக்கான பயன் எழுவாயை வந்து சேரும், இது முன்னாடியே சொல்லிட்டேன். ரைட்டா? செய்வினை வாக்கியம் வந்து பிறவினை மாதிரியே இருக்கும். அந்த எழுவாய் செய்யக்கூடிய செயல் வந்து நிறைய பேருக்கு பயன் கொடுக்கும். சரியா? அது ஒரு செயல் மாதிரி செய்யும். இந்த செய்வினை வாக்கியத்துல ஒரு செயல் மாதிரி எழுவாய் செய்யும். அந்த செயல் நிறைய பேத்துக்கு வந்து பயன் கொடுக்கும். 99% இது ஒரு வித்தியாசமா இருக்கும். இப்ப பாருங்க, முருகன் திருந்தினான். சரியா? முருகன் திருந்தினானா முருகன் தான் திருந்துறது, எழுவாய் தான் செய்யறது, எழுவாய்க்கு தான் அந்த பயன் வந்து வருது. ரைட்டா? பாடம் கற்றேன், எழுவாய்க்கு தான் வந்து பயன் வருது. நான் நேற்று வந்தேன், நான் தான் வந்தேன் நேற்று. நண்பர் வீட்டில் விருந்து உண்டான், நண்பன் தான் உண்டான், எழுவாய்க்கு தான் அந்த பையனு. கலையரசி பாடம் கற்றாள், கலையரசி தான் கற்றாள். இப்ப இதை நீங்க இதோட சேர்த்து ஒப்பிட்டு பார்த்தா புரியும். தச்சன் நாற்காலியை செய்தான். இப்ப தச்சன் வந்து நாற்காலியை செஞ்சுட்டான். ரைட்டா? இப்ப செஞ்ச அந்த நாற்காலி தச்சனுக்கு மட்டும் உதவாது, நிறைய பேத்துக்கு உதவும். ரைட்டா? நாற்காலியை செய்தான், செஞ்சதானா தச்சன் தான், செய்வினை. ஆனா நிறைய பேத்துக்கு அந்த பயன் போய் சேரும். அவள் மாலையை தொடுத்தாள், தொடுத்தாள்னா அவளுக்கு அந்த பயன் வரல, வேற யாருக்கோ தொடுக்கிறான், பிறவினை மாதிரியே இருக்கும். ரைட்டா? ராதா பொம்மையை செய்தாள். இப்ப ராதா பொம்மையை செய்தாள்னா இங்க ஐ வெளிப்படையா வந்திருக்கு, அதை வச்சே கண்டுபிடிச்சிடலாம் இது ஒரு செய்வினை தான்ட்டு. இருந்தாலும் பொம்மையை செஞ்சது நிறைய பேத்துக்கு போய் விற்கலாம். ராதா இந்தாங்க பொம்மை வாங்கிங்க, பொம்மை வாங்கிங்கன்னு சொல்லிட்டு. கரிகாலன் கல்லணையை கட்டினான். கரிகாலன் கல்லணையை கட்டினா நீங்க ஐ வெளிப்படையா வந்திருக்கு, ஓகே தான். நான் கல்லணையை கட்டினது நிறைய பேத்துக்கு உதவும் அந்த டேம். மூவர் தேவாரத்தை ஏற்றினார், ஏற்றினார் அப்படின்னது மூவர் ஏற்றினார். ஆனா அந்த விஷயம் தேவாரம்ங்கிறது நிறைய பேர் படிப்பாங்க. கம்பர் கம்பராமாயணத்தை ஏற்றினார், கம்பராமாயணம் நிறைய பேர் பதிச்சு அறிவை வளர்த்துக்குவாங்க. மக்கள் நாடகம் பார்த்தனர், மக்கள் நாடகம் பார்த்தனர், பார்த்தனர் நிறைய பேர் அதை பார்க்கறாங்க, நிறைய பேருக்கு அந்த பயன் போய் சேருது. பாரி கதவை திறந்தான். இங்க பாருங்க, இதான் முக்கியம். பாரி கதவை திறந்தான் அப்படின்னா கதவை திறந்துட்டான், அவ்வளவுதான். நிறைய பேர் அந்த கதவை திறந்து உள்ள ஓடலாம். அப்ப இது எல்லாமே வந்து செய்வினை வாக்கியத்துக்கு ஆன சொற்றொடர்கள். ரைட்டா? இது எல்லாமே வந்து நான் சொல்ற இந்த வித்தியாசம் இருக்குல்ல, இந்த தன்வினைக்கு வந்து பயன் அதை வந்து சேரும் எழுவாய்க்கு, இந்த பிறவினை இது சாரி செய்வினைங்கிறது நிறைய பேத்துக்கு போய் சேரும். இந்த வித்தியாசம் வந்து 99% வந்து உங்களுக்கு அக்குரேசியா இருக்கும். ரைட்டா? என்ன சார் இந்த படத்துல வருமே இப்ப கேட்பீங்க, என்ன அப்பப்ப 99% 99% சொல்றீங்களே, அது என்னது அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப கம்ப்ளீட்டா இதா வித்தியாசம் சொல்ல முடியாதா சார்னா சொல்ல முடியாது. இதனால தான் நான் முன்னாடியே சொன்னேன், பவணந்தி முனிவர் வந்து கொஞ்சம் தூக்க கழுத்துல எழுதியிருப்பான்னு சொன்னேன்ல, அது காரணம் இதான். இப்ப பாருங்க, நான் ஒரு ட்விஸ்டான ஸ்கூல் புக்ல இருந்து எடுக்கிறேன் பாருங்க. சில புதிரான சொற்றொடர்கள் இருக்கும். இப்ப பாருங்க, அது கொஞ்சம் நம்ம நல்லா யோசிக்கணும். இப்ப பாருங்க, பூங்கோதை பொம்மை செய்தால், சரியா? இந்த பூங்கோதை பொம்மை செய்தாங்கிறது தன்வினையில வரும். பூங்கோதை பொம்மை செய்தால் அப்படிங்கிறது உங்களுக்கு தன்வினையில கொடுத்துருக்காங்க. இது வந்து பள்ளி பாடப்புத்தகத்துல கூடிய நேச்சுரலா நீங்க தேடி பார்த்தாலும் இது தன்வினையில வந்துடும். பூங்கோதை பொம்மை செய்தால் அப்படிங்கிறது. அதே மாதிரி பாருங்க, நான் பாடம் படித்தேன், இது வந்து செய்வினையில வருது. இப்ப நான் பாடம் படித்தேன் வந்து இது செய்வினையில வரதுக்கான காரணம் நம்ம யோசிச்சோன்னு வைங்களேன். மேல பாத்தீங்கன்னா தன்வினையில கற்றேன் இருக்கும். அப்ப கற்றேன்னா அவன் கற்கிறான். இப்ப நான் பாடம் படித்தேன்னா வாசித்தேன் அப்படின்னு நம்ம இது ஒரு பொருளா நம்ம புரிஞ்சுக்கலாம். இப்ப படிச்சேன்னா வாசிக்கிற மாதிரி படிக்கிறேன்ப்பா நான், அப்ப நிறைய பேத்துக்கு அந்த பையன் போய் சேரும். அப்படி வச்சுட்டு இது வந்து செய்வினைன்னு சொல்றாங்க. சரியா? அதே மாதிரி நான் பாடல் பாடினேன், பாட்டு பாடுறேன், சரியா? சென்றாலும் பூவே வந்தாலும் தென்றால், அது நிறைய பேர் கேட்கறாங்க. புரியுதா உங்களுக்கு? பாடல் பாடுறத நிறைய பேர் கேட்கறாங்க. அப்ப அது ஒரு செய்வினையில வந்துருது. குமரன் பாடம் படித்தான், அதே மாதிரிதான் படிக்கிறானா குமரனே, அது நிறைய பேர் வந்து வாசிக்கிற மாதிரி வாசிக்கிறான் அப்படின்னா நிறைய பேர் கேட்கறாங்க. அப்ப அது ஒரு செய்வினை வாக்கியத்துல வந்துருது. இதெல்லாம் வந்து புதிரான ஒரு சொற்றொடர்கள் தான், ட்விஸ்டட் ஃபேக்ட்ஸ் தான். ரைட்டா? வாசுகி நாளை வருவாள். இப்ப இந்த வாசுகி நாளை வருவாள் இது தன்வினை தான், எந்த வித மாற்றகத்துல வாசுகி தான் வருது. ரைட்டா? இது ஒன்றும் பெரிய இது இல்லை, தன்வினை. சரியா? அதனால இருந்தாலும் நான் போட்டிருக்கேன். இங்க பாருங்க, இங்கதான் இந்த ஆறாவது ஒன்னாவதும் பாருங்க. மன்னர் நாட்டை ஆண்டார், இது வந்து தன்வினை வாக்கியம் சொல்லிட்டு பள்ளி பாடப்புத்தகத்துல கொடுத்துருக்காங்க. இப்ப மன்னர் நாட்டை ஆண்டார். அப்ப மன்னர் நாட்டை ஆண்டார்னா நம்ம என்ன புரிஞ்சுக்குவோம்? மன்னர் நாட்டை ஆள்றாரு, அப்ப அந்த பையன் வந்து நிறைய பேத்துக்கு போய் சேரும். மன்னர் தானே நாட்டை ஆள்றது. ஆனா அந்த பையன் மன்னருக்கு வந்த மாதிரி, இது புக்ல மட்டும் கொடுத்துருக்கல, பொதுவாகவே இது தன்வினை தான். மன்னர் நாட்டை ஆண்டார் அப்படிங்கிறது ஒரு தன்வினை வாக்கியம் சொல்லியிருக்காங்க. அப்ப நம்ம எப்படி புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, இப்ப இதே இன்னொன்னு பாருங்க, வீரர்கள் நாட்டை காத்தனர். இப்ப காத்தனருங்கிறப்ப அது செய்வினைன்னு சொல்லியிருக்காங்க. இது ப்ரீவியஸ் கொஸ்டின். சரியா? அப்ப காத்தனருங்கிறப்ப அது நிறைய பேருக்கு அந்த பையன் போய் சேருது. மன்னர் நாட்டை ஆண்டாங்கிறப்ப நிறைய பேருக்கு பையன் போய் சேரலையா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கணுமா இல்லையா பவனந்தி முனிவர்ட்ட? ரைட்டா? அவரே ஸ்ட்ரைட்டா அந்த எக்ஸாம்ல சொல்லியிருக்க மாட்டாரு, சொல்றேன் நான். ரைட்டா? அப்ப மன்னர் நாட்டை ஆண்டார். இப்ப எப்படி யோசிக்கலாம் நம்ம? எப்படி யோசிக்கலாம்? மன்னர் நாட்டை ஆண்டார், இது தன்வினை. அப்ப பையன் வந்து மன்னருக்கு தான் வரும் அப்படிங்கிறாங்க. ஓல மன்னர் வந்து நாட்டை வந்து ஃபுல்லா சீரழிச்சு எல்லா சொத்தையும் சேர்த்து வச்சுக்குவாரோ அப்படி யோசிக்கலாமா? இல்ல பவனந்தி முனிவர் வாழ்ந்த காலத்துல மன்னர் இப்படி செஞ்சிருப்பாரோ, பையன்லாம் மன்னருக்கு தான் போய் சேர்ந்திருக்குமோ, அதனால மன்னர் நாட்டை ஆண்டு மன்னருக்கே எல்லா பையனும் போய் சேர்ந்துருச்சே, இது தன்வினை அப்படின்ட்டாரா?
யோசிக்கணுமா இல்லையா? சரி, இதுதான் வந்து நான் 1% நிப்பாட்டினேன். அதான் 99% 99% சொன்னது காரணம் இதுதான். ரைட்டா? அப்ப மன்னர் நாட்டை ஆண்டார். மன்னர் நாட்டை, இதுல பாருங்க, நாட்டை, அதுல ஐ வெளிப்படையா வந்திருக்கு. அப்ப என்னது இது வெளிப்படையா ஐ வெளிப்படையா வந்திருக்கு, செய்வினை இல்லையா அப்படியும் கேட்பீங்க, அப்படியும் கேட்பீங்க. சரியா? ஏன்னா சில பேர் பவனந்தி மூட சீடர்கள் சில பேர் இருப்பீங்க. அப்ப இந்த மாதிரி லாஜிக்கும் பிடிப்பீங்க, ஏ ஐ வந்திருக்கு அப்படின்ட்டு. ரைட்டா? சோ இது மாதிரி ஒரு ட்விஸ்டட் சில விஷயம் தான் வந்திருக்கு. இருந்தாலும் ரைட்டா, இருந்தாலும் இந்த மாதிரி சென்டென்ஸ் தான். சரியா? இந்த மாதிரி சென்டென்ஸ் ஒரு 1% தான். இருந்தாலும் இப்ப என்ன நமக்கு மேட்ரு, என்ன முக்கியமா நம்ம இங்க இந்த விஷயத்துல தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, டிஎன்பிஎஸ்சி கேள்வி எடுக்கிறவங்க இது வரைக்கும் எப்படி எடுத்திருக்காங்க, தன்வினையும் செய்வினையும் ஒரே ஆப்ஷன்ல இருக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்களா, அதை நம்ம ரிசர்ச் பண்ணோம். அது சம்மந்தப்பட்ட ஒரு 30 கேள்வி எடுத்தோம். சரியா? அந்த 30 கேள்வி உங்களுக்கு காட்டுறேன். அங்கதான் வந்து நமக்கு ஒரு விஷயம் நல்லாவே புரியுது. சரியா? டிஎன்பிஎஸ்சிக்கும் இந்த விஷயத்துல ஒரு குழப்பம் இருக்கதா செய்யுது. டிஎன்பிஎஸ்சிக்கு இந்த விஷயத்துல குழப்பம் இருக்கதா செய்யுது. ரைட்டா? அதனால தான் அவங்களே வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லா காய நகர்த்துறாங்க கொஸ்டின் எடுக்கிறப்ப. பாருங்க, வாக்கிய அமைப்பினை கண்டறிக. பந்து உருண்டது, இது கண்டிப்பா தெரியணும். பந்தே உருளுது, பையன் வந்து பந்துக்கு வருது. ஸோ இது தன்வினை வாக்கியம். 30 நான் காட்டிடுறேன். அதுல ஒரு 2-3 வித்தியாசமா இருக்கு பாருங்க. அந்த தன்வினை பிறவினை செய்வினை சேர்ந்து வந்திருக்கு. தன்வினை தொடரை கண்டறிக. அவனை திருந்த செய்தான், அவன் திருந்தினான், அவன் திருந்தினான். இது வந்து தன்வினை தொடர். சரியா? தன்வினை தொடர், இது ஈஸியா அடிச்சிடலாம். ஓவியம் குமரனால் வரையப்பட்டது, பட்டது வந்து எழுவையோட ஆள் வந்திருக்கு, செயற்பாட்டு வினை. ஸோ இது ஈஸியா அடிச்சிடலாம். பணம் காணாமல் போனது, போனது போனது ஆயிற்று போயிற்று வந்தாலே செயற்பாட்டு வினை. ஸோ பி, ஆப்ஷன் பி செயற்பாட்டு வினைன்னு அடிச்சிடலாம். செய்வினை வாக்கியத்தை கண்டெழுதுக. கவிதா கவிதை எழுதினால், கவிதா கவிதை எழுதவில்லை, கவிதா எழுதுவித்தால், கவிதா கவிதை எழுதினாளா, இது வந்து வினா வாக்கியம். கவிதா கவிதை எழுதினால், இதான் வந்து செய்வினை வாக்கியம். சரியா? இப்ப கவிதா கவிதை எழுதுறாங்களே, அந்த எழுதுற அந்த கவிதை நிறைய பேர் படிப்பாங்க, அதனால இது செய்வினை வாக்கியம் சொல்றாங்க. ரைட்டா? இப்ப வாசுகி நாளை வருவாள், இது கண்டிப்பா வாசுகி தான் நாளைக்கு வருது. அப்ப வாசுகியே வருது அப்படின்னா இது ஒரு தன்வினை வாக்கியம் தான். ரைட்டா? இது நம்ம ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம், இது ஒன்றும் பிரச்சனை இல்லை. பிறவினை சொற்றொடரை காண்க. மாலை அணிந்தான், மாலை அணிவித்தான், மாலை அணிந்து கொண்டான், மாலை அணிந்து வந்தான். இதுல வந்து பிறவினை எது அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அணிவித்தான், பார்த்தாலே கண்டுபிடிச்சிடலாம். அடுத்து நான் இந்த வீட்டை கட்டினேன். இப்ப நான் இந்த வீட்டை கட்டுறேன், இந்த வீடை கட்டிட்டு நிறைய பேருக்கு வாடகை விட்டேன் அப்படின்னா அது ஒரு செய்வினை வாக்கியம், ஆப்ஷன் சி. இதுல நல்லா பாருங்க, நான் இந்த வீட்டை கட்டினேங்கிறப்ப டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின் எடுக்கிறாங்க. ரைட்டா? இப்ப கட்டினேங்கிறப்ப இதை நீங்க வந்து வீட்டை கட்டுறான் சார், ஏன்னா அந்த பையன் ஏன் எழுவாக்கியம் வந்து சேராதா, இல்ல நிறைய பேருக்கு வாடகை விடாம அந்த வீட்டுக்குள்ள நான் தான் இருப்பேன், நான் தான் இருப்பேன், யாருக்கும் எவனும் வரக்கூடாது வீட்டுக்குள்ள போல அப்படின்னு எட்டி உரைச்சா அப்ப இது ஒரு தன்வினை வாக்கியமா மாறாதா சார்னு சொல்லிட்டு கேட்பீங்க. அதனால தான் டிஎன்பிஎஸ்சி தன்வினை வாக்கியத்தை ஆப்ஷன்ல கொடுக்கல. ரைட்டா? ரைட்டா? அப்ப நான் இந்த வீட்டை கட்டினேன்னா கட்டிட்டு அவனா இருந்தா கூட ஒரு 60 வயசு கழிச்சு இறந்து போயிடுவானே, அப்ப அந்த வீடு நிறைய பேருக்கு போதானே செய்யும். அப்படி பார்த்தா கூட செய்வினை வாக்கியம், செய்வினை வாக்கியம். பவனந்தி முனிவரே சரி, அடுத்து அப்துல் நேற்று வருவித்தான். வருவித்தான்னா பிறவினை, ரைட்டா? பிறவினை. அவனை திருந்த செய்தான், பிறவினை. குமரன் பாடம் படித்தான். குமரன் வந்து பாடம் படிக்கிறான், சரியா? பாடம் படிக்கிறான், வாசிக்கிறான். அப்ப நிறைய பேர் கேட்கறாங்க, ஏ நல்லா குமரன் சூப்பரா பாடம் படிக்கிற. அப்ப செய்வினை வாக்கியம். இதுதான் இங்க பாருங்க. இப்ப குமரன் பாடம் படித்தான்ங்கிறப்ப செய்வினை வாக்கியம் இருக்கும், தன்வினை வாக்கியம் இருக்கு. இந்த கொஸ்டினை மட்டும் பாருங்க, ரைட்டா? 30ல இந்த ஒரு கொஸ்டின் மட்டும்தான், சரியா? இது அப்ப குமரன் பாடம் படித்தான்னா நம்ம என்ன பார்க்கணும்? வாசித்தான் மாதிரி புரிஞ்சுக்கிட்டு இதை வந்து நம்ம செய்வினை வாக்கியமா நம்ம ஆப்ஷன் ஏதாவது ஆன்சரா கொடுத்துருக்காங்க. பிறவினை சொற்றொடரை தேர்ந்தெடுத்ததுக. பூங்குழி திருக்குறள் பிறவினையா? பிறவினைனா கற்பித்தால், இந்த சி ஆப்ஷனு. சேப்பாட்டு வினையா? சேப்பாட்டு வினைனா பட்டது, டி ஆப்ஷனு. முடிஞ்சு போச்சு, பார்த்தாலே கண்டுபிடிச்சோம். பிறவினை வாக்கியமா எங்க? வருவித்தான், டி ஆப்ஷனு. தன்வினை தொடரை கண்டறிக. வள்ளி மால் தன்வினை செய்வினை எங்க வருதோ கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும், ரைட்டா? வள்ளி மாலை தொடுத்தால், வள்ளி மாலை தொடுக்கப்படாது வராது, தொடுத்தல் வராது, தொடுக்கப்பட்டு வள்ளியால் மாலை, அது செயற்பாட்டு வினை. வள்ளி மாலை தொடுத்தால், இதான் வந்து தன்வினை. வள்ளி மாலை தொடுத்தால், இதான் வந்து தன்வினை. செயற்பாட்டு வினை தொடரை கண்டறிக. அவள் பாட்டு பாடின், செயற்பாட்டா? செயற்பாட்டுனா பட்டது, பாட்டு அவளால் பாடப்பட்டது. Option B is the answer. இது செயற்பாட்டு வினையை இது பண்ணுங்க, இது வரையப்பட்டது, C is the answer. Kavitha நேற்று வந்தாள். கவிதா நேற்று வந்தாளா? கவிதாவே வரா, அப்ப நடக்கிறா அப்படி தன்வினை, சரியா? ஆப்ஷன் ஏ. பையன் கவிதாக்கு வந்து சேருது. செயற்பாட்டு வினை வாக்கியத்தை கண்டுபிடிக்க. எங்கப்பா படிக்கப்பட்டது? முடிஞ்சு போச்சு, சி ஆப்ஷனு. பிறவினையா? பிறவினையாங்கப்பா ஏப்பா வருவித்தால், சி ஆப்ஷனு. பிறவினை வாக்கியத்தை கண்டறிக, செய்வித்தனர், டி ஆப்ஷனு, ரைட்டா? எவ்வகை வாக்கியம் என கண்டறிந்தால் ராவண காவியம் புலவர் குழந்தையால் எழுதப்பட்டது, செயற்பாட்டு வினை எழுதப்பட்டதுன்னு இருக்கு. எவ்வகை வாக்கியம்? தன்வினை வாக்கியத்தை தேர்ந்தெடுத்து எழுதுக. இதுல தன்வினை வாக்கியம் எதுன்னு கேட்கிறாங்க. குமரன் கம்பராமாயணம் கற்றார். குமரன் கம்பராமாயணம் கற்றார், அது வந்து தன்வினை வாக்கியம். வீரர்கள் நாட்டை காத்தனர். நான் சொன்னேன், இதை தான் மேல நான் எக்ஸாம்பிள் கொடுத்தேன், சரியா? வீரர்கள் நாட்டை காத்தனர்னா நாடை காக்குறாங்க அப்படின்னா அதோட பயன் நிறைய பேத்துக்கு போய் சேருது. அப்ப அது ஒரு செய்வினை வாக்கியம், ரைட்டா? வீரர்கள் நாட்டை காத்தனர் வந்து அதுல நாட்டை செய்வினை வாக்கியம், ரைட்டா? கீழே நோற்றுள் பிறவினை வாக்கியம் எது? பிறவினை வாக்கியம் எது அப்படின்னா, பிறவினைனா என்னங்க? அதானே வருவித்தான், வாங்குவித்தான். Option B is the answer. சட்டி உடைந்தது போயிற்று, போயிற்று ஆயிற்றுனால செயற்பாட்டு வினை. Option D is the answer. Kovalan கொலை உண்டான், உண்ணு அதெல்லாம் வந்து வந்தாலே வந்து கோவலன் கொலை உண்டான், கொலை உண்டான்னா இது வந்து செயற்பாட்டு வினை வாக்கியம், ரைட்டா? செயற்பாட்டு வினை வாக்கியம். அவன் திருந்தினான், பிறவினை தொடர் ஆப்ஷன் மேட்ச் தான் கொடுத்துருக்காங்க, அதாவது சூஸ் the correct. அவன் திருந்தினான் அப்படிங்கிறது பிறவினை இல்லை, அது ஒரு தன்வினை, ஸோ ஒன்று தப்பு. பாட்டு பாடப்பட்டது செயற்பாட்டு வினை, செய்வினை இல்லை, தப்பு. பணம் காணாமல் போனது, போனது ஆனது, ஓகே செயற்பாட்டு வினை, மூணாவது கரெக்டு. அப்துல் நேற்று வருவித்தான், இது வந்து பிறவினை, தன்வினைன்னு கொடுத்துருக்காங்க, தப்பு. So 3 option A is the answer. அடுத்து கடிதம் கவிதாவால் படிக்கப்பட்டது, செயற்பாட்டு வினை ஆன்சர். பிறவினை வாக்கியத்தை தேர்ந்தெடுத்துக. பிறவினைனா என்னது? வருவித்தார், ஆப்ஷன் பள்ளிக்கு புத்தகங்கள் வருவித்தார், சரியா? அப்ப நம்ம ஃபுல்லா பார்த்ததுல நமக்கு வந்து ஒரு விஷயம் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. அது என்ன அப்படின்னா, ட்விஸ்டட், அதாவது ஃபுல்லா இவங்க டிஎன்பிஎஸ்சி கேள்விகளை பார்த்ததுல 30க்கு ஒரு கேள்வி தான் அப்படி கேட்டிருக்காங்க. அந்த ஒரு கேள்வியும் ஸ்ட்ரைட்டா நம்ம அடிச்சிடலாம் ஆன்சரை. சரியா? படிக்கிறானானே அது எல்லாத்துக்கும் பயன்தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எடுத்துக்காட்டுல நம்ம பார்த்துட்டோம். அப்ப டிஎன்பிஎஸ்சிக்கே தெரியுது எப்படி கேள்வி எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, எங்க எதை வைக்கணும், எப்படி வைக்கணும், எப்படி ஆன்சரை கொண்டு வரணும்னு சொல்லிட்டு டிஎன்பிஎஸ்சிக்கே தெரியுது. ரைட்டா? அதனால இதை பத்தி நம்ம பயப்படவே தேவையில்ல. கன்ஃபார்மா சரியா கேள்வியில தன்வினை பிறவினை இருக்கிற மாதிரி இருக்காது. அப்படி இருந்தாலும் கூட சில ட்விஸ்டட் ஃபேக்ட்ஸை நான் உங்களுக்கு காட்டிட்டேன். அதை வச்சுக்கிட்டு நீங்க வந்து அப்சர்வ் பண்ணிட்டு கொண்டு போனாலே போதும். ரைட்டா? அதனால இந்த ஒரு விஷயம் மட்டும் தான் நான் சொல்லிக்கிறேன். அப்ப செய்வினையில செய்யப்பட பொருளோட ஐ சேர்ந்து வந்திருக்கும், ஐ சேராம கூட வரும். சில பேர் சொல்லுவாங்க செய்யப்பட பொருள் கண்டிப்பா இருக்கணுமே செய்வினையில அப்படின்ட்டு. இல்ல, செய்யப்பட பொருள் இல்லாம கூட வாக்கியம் வரலாம் செய்வினையில. ரைட்டா? So majority of the difference இதை தான் நான் சொல்றேன். என்ன டிஃபரன்ஸ் அப்படின்னா, தன்வினையில பலன் இவனுக்கு வந்து சேரும் எழுவாய்க்கு, செய்வினையில நிறைய பேர் பயனடைவாங்க, நிறைய பேர், நிறைய பேர். ரைட்டா? ஸோ ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், ஸோ இந்த வீடியோவில் உங்களுக்கு இந்த 4 வினைகள் மற்றும் இந்த 2 வினைகளுக்கு 99% வித்தியாசத்தை உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ரைட்டா? ஸோ முழுசா இன்னும் கொஞ்சம் ஆராய்ச்சி செய்ய வேண்டியது இருக்கு. நம்ம அந்த பவணந்தி முனிவர் காலத்துக்கே போயிட்டு நல்லா ஆராய்ச்சி செய்யணும். ரைட்டா? நல்லா நிறையா ஆராய்ச்சி செஞ்சதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் நம்ம இது பண்ணுவோம். ஆனால் இதே முடிஞ்சு அவ்வளோதான். டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின்ஸ் காட்டிட்டேன், இதுக்கப்புறம் என்ன? ஸோ 100% இல்லை, நீங்கள் கரெக்ட் வாங்கிடுவீங்க, தைரியமாக போகலாம். ரைட்டா? இதே மாதிரி இன்னொரு டாபிக்ல நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you students, thank you.